வணக்கம் மக்களே, நம்ம இப்போ ஏழு கடல் தங்களுக்கு போய் பிடிச்சிட்டு வந்த மீன் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் நம்ம அண்ணாச்சி லாஞ்சில் தான் இருக்கோம். நம்ம அண்ணன்மாருங்க தூக்குற இந்த மீன் கொப்ரா மீன். இது 300 கிலோவுக்கும் மேலேயும் இருக்கும். பெரும்பாலும் இந்த மீன் தாவுக்குள்ள தான் இருக்கும். அதாவது ரொம்ப ஆழமான இடத்துல தான் இந்த மீனை பார்க்க முடியும். இதை வந்து தாவு கொப்ரான்னு சொல்லுவாங்க. இந்த கொப்ரா மீன் வகையிலேயே ரெண்டு வகை இருக்குது, ஆணு பெண்ணுன்னு. நம்ம அண்ணமாரி தூக்கிட்டு இருக்கிற இந்த கொப்ரா மீன் பெண் மீன், இன்னொன்று ஆண் மீன், அதுதான் மயில் மீன் சொல்லுவாங்க. ரெக்கை விரிச்சு இருக்கும். இந்த கொப்ரா மீன் தான் ரொம்ப நீளமாகவும் ரொம்ப எடையுடனும் ரொம்ப வெறப்பாகவும் இருக்கக்கூடியது இந்த கொப்ரா மீன். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம அண்ணாங்க இந்த மீனை எதெல்லாம் பயன்படுத்தி எப்படிலாம் தூக்கி வண்டியில் ஏற்றுறாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நம்ம சேனலில் முத முதலாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம அண்ணன்மாருங்க ஓரளவுக்கு மீன்லாம் தூக்கிட்டாங்க.
என்ன கத்தி வேண்டாமா?
மண்டுக்கு வச்சு ஒரு கயிறு வச்சு அப்படி கட்டி.
கயிறு எடுங்க. கத்தி தேவைப்படுமா?
வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு
ரொம்ப இழுத்தெல்லாம் கட்டாம சும்மா சப்போர்ட்டுக்கு
மண்ணுக்கு பாயம் கொண்டு வந்துருனே.
அங்க அங்க லாஸ்ட் அங்க அங்க வேணா.
இல்ல.
ஆ, வேலை பார்த்துட்டு தான் இருக்கோம்.
இதான்.
இல்லை இல்லை.
ஆமா, செல்லு கொடுத்து ஏப்பல போட்டு விட்டு வேலையை பார்க்கணும். அது பாட்டுக்கு பதிஞ்சு கிடக்கு. வீட்டுல போய் நைட்டு ஃப்ரீயா இருந்தாலும் எது தேவை
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.